வீதிகளில் வேலை செய்வோருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. போலீஸ் திணைக்களத்தில் உருவாக்கப்படவுள்ள புதிய படைப்பிரிவு. வாக்குறுதிகள் மாத்திரமே வழங்கும் எல்போர்ட் அரசாங்கம், கேலி செய்யும் சாணக்கியன் எம்பி. வரவு செலவு திட்டத்துக்கு எதிர்க்கட்சிகள் தேவையில்லை, anura தரப்பு தெரிவிப்பு. மெட்ரோ பேருந்து நிறுவனத்தின் கீழ் புதிய சொகுசு பேருந்து சேவை. விவசாயிகளுக்கு ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. ஊடகவியலாளர்களுக்கு மகிழ்ச்சி தகவல் வெளியிட்ட ஜனாதிபதி anura. அமெரிக்கா வழங்கிய வெடிகுண்டுகள், ஆஸ்திரேலிய பிரதமரின் அறிவிப்பு. அமெரிக்காவின் புயல், இருளில் மூழ்கிய முப்பத்தொன்பதாயிரம் வீடுகள். நாட்டில் நிலவும் வெப்பமான காலநிலை காரணமாக வீதிகளில் வேலை செய்பவர்கள் மற்றும் வெளி வேலைகளில் ஈடுபடுபவர்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு இலங்கை பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகண தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடும் வெப்பமான வானிலை நிலவுகிறது. இது வெளிவேலைகளில் ஈடுபடும் நபர்களை கடுமையாக பாதிக்கின்றது. எனவே வீதிகளில் வேலை செய்பவர்கள் மற்றும் வெளி வேலைகளில் ஈடுபடுபவர்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த காலங்களில் வெப்பமான வானிலை காரணமாக பல பகுதிகளில் பெரும்பாலான மக்கள் பாதிக்கப்பட்டனர். எனவே வெப்பமான வானிலை குறித்து பொதுமக்கள் மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும். கடும் வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் திணைக்களத்தின் கீழ் அதிரடி பாய்ச்சல் படைப்பிரிவு ஒன்றை உருவாக்க பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தீர்மானித்துள்ளார். குறித்த அதிரடி பாய்ச்சல் படைப்பிரிவானது நேரடியாக போலீஸ் மா அதிபரின் கண்காணிப்பின் கீழ் செயற்படும். அத்துடன் இலங்கையில் உள்ள அறுநூற்றி ஏழு போலீஸ் நிலையங்களில் எந்தவொரு போலீஸ் நிலையத்துக்கும் முன் அறிவித்தலின்றி வருகை தந்து போலீஸ் நிலைய செயற்பாடுகளை பரிசீலனைக்கு உட்படுத்தும் அதிகாரத்தை கொண்டிருக்கும். இதற்கான கட்டளை அதிரடியாக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஒருவர் நியமிக்கப்பட உள்ளார். அவரின் கீழ் உதவி போலீஸ் அத்தியட்சர்களின் தலைமையில் இந்த படைப்பிரிவு பல்வேறு அணிகளாக உருவாக்கப்பட உள்ளது. எல்போர்ட் அரசாங்கம் தீர்மானங்களை நிறைவேற்றப்படுகின்ற போதிலும் நடைமுறையில் எதுவும் நடைபெற்றதாக தெரியவில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற விளையாட்டு நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: நாங்கள் வாகனம் ஓடுவதற்கு முன்னர் வாகனம் பழகும் போது எல்போர்ட் போட்டுக் கொண்டுதான் ஓடுவது வழக்கம். ஆனால் இந்த அரசாங்கம் எல்போர்ட் போடாமல் இப்போது பழகிக் கொண்டிருக்கின்றது. களவெடுத்து பணத்தை கொண்டு வர வேண்டும் என மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். எனினும் எந்த ஒரு விடயத்தையும் இந்த எல்போர்ட் அரசாங்கம் பூர்த்தி செய்யவில்லை. எமது பிரதேசங்களில் இருக்கும் சிறிய பிரச்சினைகளை கூட அரசாங்கம் தீர்த்து வைக்கவில்லை. அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெறுகின்றன.
தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. ஆனால் நடைமுறையில் எதுவும் நடைபெற்றதாக தெரியவில்லை. இதே விடயம்தான் புதிய அரசாங்கத்திலும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளை இன்னும் ஒரு மாத காலம் தாமதித்து பார்க்கலாம். இல்லையெனில் ஆர்ப்பாட்டங்களை செய்ய வேண்டிய நிலைக்குத்தான் நாங்கள் தள்ளப்படுவோம் என அவர் தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பதற்கு எதிர்க்கட்சிகளின் ஆலோசனை தேவையில்லை என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க ஆயத்தமாகி வரும் நிலையில் எதிர்க்கட்சிகள் சில ஆலோசனைகளை வழங்க தொடங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியினர் ஆட்சி செய்த காலத்தில் சமர்ப்பித்த வரவு செலவு திட்டங்களினால் நாடு வங்குரோத்து அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். வங்குரோத்து அடைந்த வரவு செலவு திட்டங்களை சமர்ப்பித்த எதிர்க்கட்சிகளின் ஆலோசனை தேவைப்படாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கங்கள் உரிய முறையில் வரவு செலவு திட்டங்களை சமர்ப்பித்திருந்தால் நாடு இந்த நிலையில் இருக்காது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை வீழ்ச்சியடைய செய்தவர்கள் நாட்டை மீட்டெடுக்க முயற்சிக்கும் எமக்கு ஆலோசனை வழங்கி வருகிறார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு பல்வேறு நலன்களை வழங்கும் வகையில் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். நீண்டகால நோக்கங்களை அடிப்படையாக கொண்ட வரவு செலவு திட்டம் இம்முறை சமர்ப்பிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒரு புதிய கூட்டுத்தாபனமாக நிறுவப்படும் மெட்ரோ பேருந்து நிறுவனத்தின் கீழ் இருநூறு சொகுசு பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்படும் என ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது நாட்டின் பொது போக்குவரத்து சேவையை மேம்படுத்துவதற்கான முதல் படி இதுவாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கொழும்பு நகர நுழைவாயில்களுக்குள் அடையாளம் காணப்பட்ட மூன்று பிரதான சாலை வழித்தடங்களில் நூறு சொகுசு பேருந்துகள் பொது போக்குவரத்து சேவையில் ஈடுபடுத்தப்படும். அடையாளம் காணப்பட்ட மூன்று பாதைகள் கொட்டாவ புறக்கோட்டை, கடவத்த புறக்கோட்டை மற்றும் மொரட்டுவ புறக்கோட்டை என்பனவாகும். இதற்கிடையில் முன்மொழியப்பட்ட பேருந்துகள் முழுமையாக டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட அமைப்பின் கீழ் இயங்கும். மேலும் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் மற்றும் தனியார் போக்குவரத்து தனித்தனி பேருந்து அட்டவணைகளுக்கு பதிலாக அனைத்து வழித்தடங்களிலும், குறிப்பாக நீண்ட தூர பேருந்து சேவைகளில் ஒருங்கிணைந்த பேருந்து அட்டவணையை செயல்படுத்தும் திட்டத்தையும் ஜனாதிபதி அறிவித்துள்ளார். விவசாயிகள் நெல் கொள்முதல் செய்ய ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் விவசாயிகளுக்கு உர மானியம் தொடர்ந்து வழங்கப்படுவதற்கு ரூபாய் முப்பத்தி ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை இன்று நாடாளுமன்றில் சமர்ப்பித்து உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை விவசாய அமைச்சிற்கு வழங்கப்பட்ட தொகைக்கு மேலதிகமாக ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டின் கலாசார வளத்திற்கு பங்களிப்பு செய்யும் கலைஞர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கான அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியொன்றை நிர்மாணிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இன்று காலை நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை முன்வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி anura திசாநாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் சீன குடியரசின் உதவியுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு வீடுகள் கட்டப்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அதன்படி கொட்டாவ பகுதியில் நூற்றி எட்டு வீடுகளை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த திட்டம் வெகு விரைவில் நிர்மாணிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கியுள்ள வெடிகுண்டுகள் கிடைத்துள்ள நிலையில் காசாவிலிருந்து பலஸ்தீனியர்களை வெளியேற்றும் டிரம்பின் திட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். காசாவிலிருந்து பலஸ்தீனியர்களை வெளியேற்றும் அமெரிக்கா காசாவை அபிவிருத்தி செய்யும் டொனால்டு டிரம்பின் திட்டத்தினை பலஸ்தீனியர்களும் அமெரிக்காவின் சகாக்களும் மனித உரிமை அமைப்புகளும் கண்டித்துள்ள போதிலும் வேறு விதமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு இது உகந்த திட்டம் என பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். அதேவேளை காசாவிலிருந்து பலஸ்தீனியர்களை வெளியேற்றுவது இன சுத்திகரிப்புக்கு ஒப்பானது என தெரிவிக்கப்படுவதை இஸ்ரேலிய பிரதமர் நிராகரித்துள்ளார். காசா குறித்த நானும் ட்ரம்பும் பொதுவான மூலோபாயம் ஒன்றை கொண்டுள்ளோம் என தெரிவித்துள்ள பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்க ஜனாதிபதியின் திட்டமே சரியானது என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நீங்கள் விரும்பிய எதனையும் செய்யுங்கள் என பிபியிடம் தெரிவித்துள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். என்னுடன் கலந்தாலோசித்துவிட்டு இஸ்ரேல் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து தீர்மானிக்கலாம் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதேவேளை அமெரிக்கா வழங்கிய எம் கே எண்பத்தி நான்கு குண்டுகள் இஸ்ரேலை சென்றடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் வலிமை மூலம் சமாதானம் என கருதுவதால் இந்த குண்டுகளை இஸ்ரேலுக்கு வழங்குவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் ஏற்பட்ட புயல் பாதிப்பு காரணமாக கனமழை பெய்ததாகவும் கென்டக்கி என்ற பகுதியில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இந்த வெள்ள அனர்த்தத்தில் இதுவரை ஒன்பது பேர் பலியாகியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பல முக்கிய சாலைகள் வெள்ளம் நீரால் மூழ்கியுள்ளதாகவும் முப்பத்தொன்பதாயிரம் வீடுகள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் நிலைமை இன்னும் மோசமடைய வாய்ப்பிருப்பதாகவும் கென்டக்கி மாநில கவர்னர் தெரிவித்துள்ளார். வெள்ளத்தில் சிக்கி தவித்த நூற்றுக்கணக்கான மக்களை மீட்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் மக்கள் சாலைகளில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை புயல் தொடங்கியதிலிருந்து ஆயிரக்கணக்கான பேர் மீட்புப் பணியில் ஈடுபட்டிருப்பதாகவும் இன்னும் சில பகுதிகளில் மின்தடை ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கெண்டக்கி பகுதியில் பதினைந்து சென்டிமீட்டர் வரை மழை பெய்துள்ளதாகவும் இதன் காரணமாக வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவதாகவும் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர்.